அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஹாலிவுட் நகைச்சுவை நடிகர், இயக்குனர், வா போட்டு கீழே போடுவோம்ல, அந்த உடி ஆலன் அமெரிக்காவைச் சேர்ந்த உலக புகழ்பெற்ற தயாரிப்பாளர், இயக்குனர், நகைச்சுவை நடிகர் என பன்முகத்திறன் கொண்ட வுடி ஆலன் பிறந்த தினம் இன்று. இன்னைக்கு டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருடத்தோட கடைசி மாதம், வாரத்தில் முதல் நாளில் பிறக்கிறது. ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல். அமெரிக்காவின் புரூக்ளின் நகரில் உள்ள யூத குடும்பத்தில் பிறந்தவர் 1935ஆம் ஆண்டு. ஆலன் ஸ்டீவன் கொனிக்ஸ்பெர்க் என்பது இவரது இயற்பெயர். தந்தை பொற்கொள்ளர், அப்படின்னா ஆங்கிலத்தில் கோல்டு ஸ்மித். டாக்ஸி டிரைவராகவும் இருந்திருக்கிறார் அப்பா. முதன் முதலாக 5 வயதில் பார்த்த Snow White and the Seven Dwarfs என்ற திரைப்படம் அப்போதே பாலகனுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. 8 வருடங்கள் ஹீப்ரு பள்ளியில் பயின்றார். இப்போ இஸ்ரேல் இருக்குல்ல, அது ஹீப்ரு மொழியை தான் கொண்டது. ஹீப்ரு பள்ளியில் படித்தார். படிப்பை விட விளையாட்டில்தான் ஆர்வம் இருந்தது. இயல்பிலேயே நகைச்சுவை உணர்வும் இரண்டர கலந்து இருந்தது. வுடி ஆலன் என்ற பெயரில் தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். கிளாரினெட் அப்படின்ற ஒரு இசைக்கருவியை இசைப்பதில் பயிற்சி பெற்றவர். அவ்வப்போது மன்ஹாட்டனில் இசை நிகழ்ச்சிகளையும் நடத்தி வந்தார். 17வது வயதில் ஹேவுட் ஆலன் என தன் பெயரை மாற்றிக்கொண்டார். நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் தகவல் தொடர்பு மற்றும் திரைத்துறை குறித்தும் பயின்றார். ஹர்ப் ஷ்ரைனர் என்ற நகைச்சுவை நடிகருக்கு முழுநேர எழுத்தாளராக பணிபுரிவதிலிருந்து இவரது திரைப்பயணம் தொடங்கியது. 19வது வயதில் தொலைக்காட்சிகளுக்கு நாடகங்கள் எழுதி கொடுத்தார். 1961இல் மேடை நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். தி நியூயார்க் பத்திரிகையில் சிறுகதைகள் எழுதினார். 1966இல் இவர் எழுதிய don't drink the water என்ற நாடகம் திரைப்படமாக தயாரிக்கப்பட்டது. இதை தொலைக்காட்சிக்காக தானே இயக்கி நடித்தார். இவர் எழுதிய பிளே it again Sham என்ற தொலைக்காட்சி தொடரும் திரைப்படமாக தயாரிக்கப்பட்டது. பிளே it again Sham அப்படின்றது அந்த தொலைக்காட்சி தொடராக தயாரிக்கப்பட்டது. 1965இல் வாட்ஸ் நியூ புசிகாட் என்ற திரைப்படத்துக்கு முதன் முதலாக திரைக்கதை எழுதினார். 1966இல் வாட்ஸ்அப் டைகர் லில்லி என்ற திரைப்படத்தை முதன் முதலாக இயக்கினார். 1969இல் Alan take the money and run என்ற திரைப்படத்தை இயக்கி அதில் நடித்தார். விமர்சன ரீதியாக பரவலான பாராட்டுக்களை பெற்றது. தொடர்ந்து பல படங்களை இயக்கினார். இவர் இயக்கிய மிகவும் மிகவும் பிரபலமான ஆனி ஹால் அப்படின்ற திரைப்படம் சிறந்த நடிகை, சிறந்த மூலக்கதை, சிறந்த இயக்குனர் உட்பட, அதாவது சிறந்த திரைப்படம், சிறந்த நடிகை, சிறந்த மூலக்கதை, சிறந்த இயக்குனர் ஆகிய 4 விஷயத்துக்காக ஆஸ்கர் விருது பெற்றது, விருதுகளை வென்றது. இப்படம் அமெரிக்கன் பிலிம் இன்ஸ்டிடியூட்டின் 100 சிறந்த திரைப்படங்களில் 35வது இடத்தை பெற்றது. 1979இல் வெளிவந்த இவரது மன்ஹாட்டன் திரைப்படம் உலகம் முழுவதும் பிரபலமடைந்தது. நியூயார்க் மக்களை பற்றி இவர் தயாரித்த குறும்படங்கள் அமெரிக்காவில் சக்கை போடு போட்டன. சர்வதேச திரைப்பட விழாக்களில் இவரது பல திரைப்படங்கள் திரையிடப்பட்டன. 2010இல் இவரது படைப்புகள் ஒலி புத்தகமாக வெளியானது. இவை சிறந்த ஒலி புத்தகங்களுக்கான கிராமி விருதுக்கும் பரிந்துரைக்கப்பட்டன. 23 முறை ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். 3 முறை மூல திரைக்கதைக்கும் ஒரு தடவை சிறந்த இயக்குனருக்காகவும் மொத்தம் 4 முறை இந்த விருதை வாங்கியிருக்கிறார். இவர் ஆனிகால் அப்படின்ற படம் 4 விஷயங்களுக்காக 4 ஆஸ்கர் விருதை பெற்றது. அதுபோலவே இவர் வாழ்நாளில் 3 முறை மூல திரைக்கதைக்கும் ஒரு தடவை சிறந்த இயக்குனருக்கான விருதையும் பெற்றிருக்கிறார். பிரிட்டிஷ் அகாடமியின் ஃபாப்டா விருதை 9 முறை பெற்றுள்ளார். அனிஹால் மற்றும் Manhattan, Hannah and her sisters மற்றும் மிட்நைட் இன் பாரிஸ் ஆகியவை இவரது குறிப்பிடத்தக்க திரைப்படங்கள். சிறு வயதில் அடிக்கடி இவரது அம்மா கூறிய நேரத்தை வீணடிக்காதே என்ற அறிவுரையை இன்றும் பின்பற்றி வருகிறார் வுடி ஆலன். சுறுசுறுப்பாக இயங்கியும் வருகிறார் என்று 9 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட இந்த புத்தகம் தெரிவிக்கிறது. இன்று இவர் உயிரோடு இருக்கிறாரா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.